லூக்கா பத்தொன்பதாம் அதிகாரம் நான்காம் வசனம். அவர் போகும் வழியில் முன்னாக ஓடி. கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, யாதொரு நோக்கமும் குறிக்கோளுமின்றி அநேகர் தங்கள் ஆவிக்குரிய ஓட்டத்தை ஓடுகிறார்கள். ஆனால் சகேயுவோ கர்த்தராகிய இயேசு நடக்கவிருந்த அதே வழியில் அவருக்கு முன்பாக ஓடினான். இன்று நீங்களும் இந்த ஆவிக்குரிய ஓட்டத்தில் ஓடிக்கொண்டிருக்கலாம். ஆனால் கர்த்தராகிய இயேசு தெரிந்து கொள்ளும் பாதையில் ஓடுகின்றீர்களா என்பதை சிந்திக்க வேண்டும். இல்லையெனில் தாம் தெரிந்து கொள்ளும் வழியை உங்களுக்கு காண்பிக்க கர்த்தர் ஆவலாயிருக்கிறார். அதற்கு அவருடைய வார்த்தையின்படி வாழ வாஞ்சையோடு உங்களை ஒப்பு கொடுக்க வேண்டும். ஆம், அவருடைய பரிசுத்தத்தை வாஞ்சிக்கும் போதுதான் அவர் காட்டும் வழியில் நீங்கள் நடக்க முடியும். அவர் காட்டும் வழியில் நீங்கள் நடக்கும்போதுதான் அவருக்கு பிரியமானவர்களாக இருப்பீர்கள். தேவனுடைய கிருபையும் இரக்கமும் உங்கள் அனைவரோடும் இருப்பதாக. ஆமேன்.